அனைவருக்கும் வணக்கம். மோட்சத்துக்கு தூண்டுகோலாக இருப்பவர் கேது பகவான். கெடுப்பதிலேயே ஒரு மன்னவன் என்ற கெட்ட பெயரும் இவருக்கு உண்டு. மாதூர் வழி பாட்டன் வம்சம் எப்படிப்பட்டது, பிற்காலம் கூட எந்த முறையில் தாயார் பற்றிய பரம்பரை செல்வம் என்பதை கேது பகவான் மூலமாக நாம் உணர முடியும். இதை தவிர பாவத் தொழில்களை பாவம் என்று தெரிந்திருந்தும் செய்வோர் பற்றியும், குஷ்டம் போன்ற நோய்கள் எப்படி வருகின்றன, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கேதுவே நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். மன வலிமை குன்றி போவதற்கு காரணம் கேதுதான். அதனால்தான் தற்கொலை நாட்டில் நிறைய நடக்கின்றன என்ற உண்மையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழிலின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தி வைப்பவரும் கேது பகவான் தான். அப்படிப்பட்ட கேதுவை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. நமது ஜனனகால ஜாதகத்தை வைத்து ஏழாம் பாவத்தை கொண்டு நமது கலஸ்திரம், காமம், வியாபாரம், விவாகம், பர்தாவின் ஆயுள், மனைவியரின் குணாதிசயங்கள், மனைவி வர்க்கம், மாரகம், காதல் விவகாரம், மறுதாரம் செய்தல், அரசியல், சினிமா முதலிய பலாபலன்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் இது போன்ற ஜாதகர்கள் தன் இனத்திற்கும் தன் தகுதிக்கும் குறைவான இடத்தில் திருமணம் செய்து கொள்வார்கள். இவர் மனைவி மிகவும் துஷ்ட குணம் நிறைந்தவராக இருப்பார். கபடக்குணம் நிறைந்தவராகவும் இருப்பார். இவர் வேடதாரியாகவும் இருக்கக்கூடும். சுபர் பார்த்தால் இத்தோஷம் சற்று குறையும். மேலும் இது போன்ற ஜாதகர்கள் இளம் வயதிலேயே காதல் வயப்பட்டு மனது நிம்மதியற்று காணப்படுவார்கள். திருமணமான பிறகு நோய்வாய்ப்பட்ட மனைவியோடு காலம் தள்ள வேண்டியது இருக்கும். பெண்களால் ஆதாயம் என்பது மிகவும் குறைவாக இருக்கும். நஷ்டமும் இவர்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். எதிரிகளுடைய பலம் அதிகமாக இருக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் தாமதமாகவே ஏற்படக்கூடும். அலைச்சல்கள் என்பது இறக்கும் வரை இவர்களுக்கு தவிர்க்க முடியாதது. நோயின் கொடுமைகள் இரவில் மிகவும் அதிகமாக வாட்டும். கலைத்துறையில் இருப்பவர்கள் காண்பவர்கள் வியக்கும் வண்ணம் வாழ்வில் முன்னேற்றமடைவார்கள். மேலும் இவர்கள் எந்த விதமான நன்மைகளையும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார்கள். சதா காலமும் தூங்கிக் கொண்டிருக்கவே மனம் உந்துதலை ஏற்படுத்தும். மேலும் கேது இருக்கும் லக்கணம் பகையிடமாக இருந்தால் திருட்டு போதல், பிறர் சொத்தை அபகரிக்குதல் போன்றவை நிகழும். உஷாராக இருப்பது நல்லது. பயணங்களில் நிம்மதியற்ற தன்மை ஏற்படக்கூடும். மனைவி மக்களால் தொல்லைகள் வந்து சேரும். ஆண்களுக்கு விந்துவில் போதிய கருவாக்கும் தன்மை, கர்ப்பமாக்கும் தன்மை இல்லை என்ற குற்றச்சாட்டை எதிர்கொள்ள நேரிடும். இது போன்ற பலாபலன்கள் லக்கணத்திற்கு ஆறில் நின்ற கேது தசாபுத்தி நடைபெறும் பொழுது அந்த கேது லக்கணத்திற்கு பகையிடத்திலோ அல்லது பகை கிரகம் பெற்ற வீட்டிலோ அமர்ந்திருந்தால் இது போன்ற பலன்கள் தப்பாமல் பலிக்கும் என்பது உண்மை. இதற்காக இவர்கள் ஆபிருப்பியகரோ வீர ஸ்ரீபிரதோ விஜயபிரத சர்வ வசியகரோ கர்ப்பதோஷகா புத்திர பௌத்திர என்னும் மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்தால் ஆணானால் வம்ச விருத்தி உண்டாகும். பெண்களுக்கு பேறுகால கஷ்டம் அகலும். மேலும் அதற்கு பரிகாரமாக நவக்கிரக மங்கள சுலோகத்தையும் ஸ்ரீ ரங்கநாத அஷ்டோத்திரத்தையும் தினமும் ஒரு தடவை பாராயணம் செய்யலாம். ஆஞ்சநேயர் மூல மந்திரத்தை மனதிற்குள் செபித்து கொண்டு சொல்லலாம். கோவில்களில் அமர்ந்து கொண்டு தனியாக ஸ்ரீ விஷ்ணு சகஸ்கரநாமம் சுலோகத்தை இரண்டு முறை சொல்லி வரலாம். கந்தர் சஷ்டி கவசத்தோடு சண்முக கவசத்தையும் செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் சொல்லி வந்தாலும் தகுந்த பரிகாரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.